அனைவருக்கும் வணக்கம். நம்ம malar maruthuvam வகுப்பு 18ஆம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பிக்குது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணமோ முன்பதிவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. திங்கட்கிழமை மத்தியானம் வரைக்கும் நேரம் இருக்கு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்ச சக்தி நமக்குள்ள இருக்கா? அதாவது பிரபஞ்சத்தோட அந்த cosmic எனர்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை நம்ம நமக்குள்ள உள்வாங்கிட்டு இருக்கோமா? இவ்வளோ நாள் நம்ம வந்து பிரபஞ்சத்து கூட கனெக்ஷனாக இருக்கோம். அப்படி பிரபஞ்சம் நம்மளை வழி நடத்துது அப்படின்னா அதுக்கான அறிகுறிகள் அதெல்லாமே பார்த்துருக்கோம் இல்லையா? அதுபோல் இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, எத்தனையோ பேர் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தை தியானம் பண்ணுவோம், பிரபஞ்ச தியானம் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ தியானங்கள் பண்ணுறோம், இறை வழிபாடு செய்கிறோம், எல்லாமே. அப்போது அந்த ஆற்றல் நமக்குள்ளே இருக்குதா, எனக்குள்ளேயும் அந்த energy ரிசீவ் ஆகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா இது நான் உணர்ந்தேன், அதை நான் சொல்கிறேன். இது மட்டும்தான் இருக்குமான்னு இல்லை, இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்கலாம். நீங்கள் என்னை விட அதிகமாக கூட நீங்கள் உணர்ந்திருக்கலாம். அப்படி உணர்ந்திருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் என் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். ஸோ எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் வச்சு நான் இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்மளால் அந்த ஆற்றலை உணர முடியுது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல என்ன அப்படின்னா, முதல்ல நமக்கு இந்த பிரபஞ்சத்தோட அந்த ஆற்றல், இறையாற்றல், இந்த பிரபஞ்சமே இறையருளால் ஆனது தான். அப்போ அந்த இறையாற்றல் நமக்குள்ள செயல்பட்டு இருக்கு அப்படின்னா முதல்ல நமக்கு வந்திருக்கக்கூடிய மாற்றம் என்னவாக தெரியுமாக இருக்கும்? மன தைரியம். இது வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருப்போம். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பயந்துருப்போம். ஒரு மாதிரி பதட்டத்திலேயே இருப்போம், ஒரு தெளிவே இருக்காது. என்ன பண்ண போகிறோம், எது எடுத்தாலும் பயந்துட்டு நம்மளுக்கு தொட்டதுக்கெல்லாம் பய உணர்வு அப்படின்றது இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த இறை சக்தி நமக்குள்ள வந்துக்கிட்டு இருக்கு, நம்ம ரிசீவ் பண்ணுறோம் இந்த cosmic எனர்ஜி அப்படின்னா முதல்ல நமக்குள்ள தைரியம் வர ஆரம்பிக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த ஒரு வார்த்தை நீங்களே உங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருப்பீங்க, என்ன வந்தாலும் ஓகே வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த மனதைரியம் இன்னொருத்தங்க கொடுத்ததுனால வராது, நமக்குள்ளேயே தானாக வர ஆரம்பிச்சிருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நமக்கு தைரியம் சொல்லியிருப்பாங்க, எத்தனையோ பேர் நமக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. ஆனால் யார் என்ன சொன்னாலும் நமக்கு அது மண்டையில் ஏறவே ஏறாது. ஆனால் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு, இந்த இறையாற்றல் உங்களுக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்குள்ளேயே அந்த மனதைரியம் வரும். யாரும் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பார்த்துக்கலாம், எது வந்தாலும் நான் அதை கடந்து போயிடுவேன் அப்படின்ற அந்த தைரியமும் மன தெளிவும் முதல்ல நமக்கு வந்துடும். மனசில் எந்த குழப்பமும் இருக்காது, தெளிவாக இருக்கும். நமக்கு மேலே ஒரு சக்தி வழி நடத்துது, அது என்னை கரெக்டாக கூட்டிகிட்டு போகும். இத்தனை நாள் அந்த சக்தி என்னை கூட்டிகிட்டு போனது இனிமேலும் என்னை வழி நடத்துன்ற மன தைரியம் முதல்ல வந்துருங்க.
அதற்கு அடுத்து எப்போதுமே பாசிட்டிவாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையும் சோர்ந்து போக மாட்டீங்க. அப்படி ஒரு சில நேரங்களில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடிய அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைது, நம்மையும் மீறி நம்மளை வந்து ஒரு சுச்சுவேஷனில் தள்ளுது, ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே தள்ளுது. என்னால் எவ்வளோ தான் தைரியமாக இருந்தாலும் சில நேரத்தில் நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கலங்கி தான் நிற்கிறேன், என்ன பண்ணுறதுன்னு சில நேரங்களில் தெரியல அப்படின்னு கலங்கி நிற்கும் பொழுது, இது நம்ம மனுஷ பிறவியாக இருக்கோம்ல, கண்டிப்பாக வரதா செய்யும். நம்ம இன்னும் ஞானியாக ஆகிடலை இல்லையா, என்ன நடந்தாலும் அப்படியே இருப்பேன்னு. ஸோ மனிதர்களாக இருக்கும் பொழுது சில நேரங்களில் நமக்கு கொஞ்சம் அந்த பய உணர்வு, குழப்பம், என்னடா பண்ண போகிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு சில நேரங்களில் நமக்கு வரும், கண்டிப்பாக வரதான் செய்யும். ஆனால் பிரபஞ்ச பேராற்றல் நம்மளை வழிநடத்துது, இறைசக்தி நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கலங்கி நிற்கிற சமயத்தில் ஏதோ ஒரு மூலியமாக உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கிடச்சிரும். உங்கள் மனசுக்குள்ளேருந்து கூட அது வரலாம். உங்கள் மனசே சொல்லலாம், ஏன் கவலைப்படுற, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஈஸியாக நீ கடந்து போயிடுவ அப்படின்னு அந்த உள்ளுணர்வு உங்களுக்கு சொல்லலாம். இல்லை திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்து, ஒரு பெரியவங்களாக இருக்கலாம், இல்லை உங்களோட சின்ன குழந்தை கூட உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்துருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நம்ம சொல்கிற மாதிரி நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்க்குறதுல ஏதோ ஒரு வார்த்தைகள், வீடியோக்கள் மூலமாக யாரோ ஒருத்தர் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கலாம். அந்த நேரத்துக்கு கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான், அது உங்களுக்கு தெரியும், இது எனக்கானது தான் அப்படின்னு உங்களுக்கு உணர முடியும். அந்த உணர்வை தரக்கூடியதும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான். சில நேரங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான வழிகாட்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். முதல்ல நீங்கள் பாசிட்டிவாகவே தான் இருப்பீங்க. இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சுனாலே நீங்கள் எப்போதுமே பாசிட்டிவாக தான் இருப்பீங்க. அப்படி சில நேரங்களில் நம்ம இந்த மாதிரி கலங்கி நிற்கும் பொழுது அந்த பிரபஞ்சமே வந்து உங்களுக்கு வழிகாட்டும். நிச்சயமாக இது நடந்திருக்குங்க 100%. ஏன்னா இது என் லைஃப்பில் நடந்தது, நடந்துக்கிட்டும் இருக்கு. எப்பெல்லாம் தோண்டி போய் நிற்கும் பொழுது எங்கிருந்தோ எத்தனையோ பேருக்கு நம்ம வந்து இந்த malar maruthuvam கொடுத்துருக்கோம், எத்தனையோ பேருக்கு நிறைய இந்த பிரபஞ்சம் மூலமாக வீடியோ மூலமாக கொடுத்தோம். அவங்க எல்லாமே சம்மந்தமே இல்லாமல் விஷஸ் வரும், சம்மந்தமே இல்லாமல் நீ தைரியமாக இருமா, உனக்கு ஒன்றுமே ஆகாதுன்னு மெசேஜ் அனுப்புவாங்க. எனக்கு எதனாலன்னு தெரியும். ஆனால் அன்றைக்கி நான் ஒரு பிரச்சனையில் இருந்திருப்பேன், ஆனால் கரெக்டாக அந்த மெசேஜ் வரும், அப்போவே எனக்கு தெரிஞ்சிடும். ஸோ நான் உணர்ந்திருக்கேன், இப்போயும் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி நிச்சயமாக உங்களுக்கும் நடக்கும். நீங்கள் கொஞ்சம் உங்களை கவனிங்க, நிச்சயமாக நடக்கும் பாருங்கள். ஸோ இதற்கு அடுத்து மிக முக்கியமாக நமக்கு இந்த இறைசக்தி, பிரபஞ்ச சக்தி நமக்குள்ளே இருக்குது, நம்மளால் ரிசீவ் பண்ண முடியுது அப்படின்னா பல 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 எத்தனையோ பேரோட ஒரு பாசிட்டிவான மனிதர்கள் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல நல்ல புது விஷயம் நீங்கள் கற்றுக்கிறதுக்கான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை உங்களோட பண ரீதியாக, பணம் மட்டுமே இல்லை, பணமும் சேர்ந்து நான் சொல்கிறேன், பண ரீதியான பிரச்சனைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நோய் அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் நொடியில் அஃபெக்ட் ஆகுறீங்க அந்த மாதிரியாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும் அது சம்மந்தமான வழிகாட்டுதல்கள் நமக்கு கிடைக்கும். அது சம்மந்தமான ஆட்கள், ஒரு டாக்டர்னா டாக்டர், சரியான ஒரு மருத்துவர், இயற்கையை தேடி போகிறீங்கன்னா இயற்கை மருத்துவர், இல்லை உங்களுக்கு ஒரு பண ரீதியான விஷயம்னா நீங்கள் எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணால் உங்கள் லைஃப் முன்னேற்றமாக இருக்கும், என்ன பண்ணால் உங்கள் வாழ்க்கைக்கு இந்த பொருளாதாரம் வந்து நம்மளால் அதிகப்படுத்திக்க முடியும், இது எல்லாத்துக்கும் ஒரு வழி கிடைக்கும்.
பிளாக்கேஜஸ், அதாவது தடைகள் அப்படிங்கிறது எதுவுமே இதுக்கப்புறமா இருக்காது. இருந்தாலும் அது உடையறதுக்கான வழியை இந்த இறையாற்றல் உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடுங்க. நான் அதிகமாக சொல்கிறது உங்கள் உள்ளுணர்வு. அந்த உள்ளுணர்வே உங்களுக்கு வழிகாட்டும். அந்த உள்ளுணர்வு மூலமாகத்தான் இந்த இறைவர் நம்மக்கிட்ட பேசுவாங்க. இந்த பிரபஞ்ச சக்தி காற்றின் மூலமாகவும் நெருப்பின் மூலமாகவும் நீரின் மூலமாகவும் உள்ளுணர்வின் மூலமாகவும் எது மூலியமாக வேணும்னாலும் நம்மக்கிட்ட பேசும், மனிதர்கள் மூலியமாக கூட. அப்படி உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அப்போவே நீங்கள் உணர்ந்துக்கோங்க, அந்த பிரபஞ்ச பேராற்றலை நீங்கள் உள்வாங்கிட்டு இருக்கீங்க. அந்த energy உங்களுக்குள்ளேயே இருக்குது, உங்களுக்குள்ளே இருந்து வழி நடத்தும். நமக்கு மேலே ஒரு சக்தி, நமக்கு மேலே ஒரு சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சக்தி நமக்குள்ளேயே இறங்கி நமக்கு வழிகாட்டும். அதே போல் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த விஷயம் என்னென்னா, ஒரு கோயிலுக்கு போகிறீங்களோ இல்லை நீங்கள் இருந்த இடத்துலையே தியானம் பண்ணுறீங்களோ, அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சிலிர்ப்பு உடம்புல ஏற்படும். திடீர்னு ஒரு கூஸ் பம்ப்ஸ், என்னடா உடம்பெல்லாம் சிலிர்த்து போகுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த energy ரிசீவ் ஆகுறத உங்களால் உணர முடியும். ஒரு அப்படியே உள்ளார்ந்த ஒரு ஒரு வழிபாடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இந்த இயற்கை கூட இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த சிலிர்ப்பு ஏற்படலாம். இல்லை அதிகமாக நீங்கள் உங்களோட இஷ்ட தெய்வங்கள் அந்த மாதிரி நினைக்கும் பொழுதோ இல்லை அந்த கோவில்களுக்கு போகும்போது உங்களோட உடம்புல நல்லா அந்த அதிர்வலையை உங்களால் உணர முடியும். அது எப்படின்னா இந்த கூஸ் பம்ப்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, புல்ல இருக்குதுன்னா அது மூலியமாக உங்களால் உணர முடியும். அப்படியே ஒரு energy ரிசீவ் ஆன மாதிரி ஒரு தெம்பு இம்மீடியட்டாக கிடைக்கும், ஆன் the ஸ்பாட்டில் கிடைக்கும். இதுவுமே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நான் உனக்குள்ளே இருக்கேன்றதை உணர்த்தக்கூடியதான விஷயமாக தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நாயெலாம் கடிச்சிடுது அப்படின்னு எல்லாரும் பயப்படுறாங்கல்ல. நாய் மட்டும் இல்லை, நிறைய உயிரினங்கள் வச்சுக்கோங்களேன், அதால் பாதிப்பு வந்துடுது. ஆனால் இந்த பிரபஞ்ச பேராற்றல், இந்த இறைசக்தி நமக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த மாதிரி எந்த உயிரினங்களும் உங்களை எதுவுமே செய்யாது. சொல்லுவாங்க மற்றவங்களா, ஐயோ அதுவும் இப்போல்லாம் அந்த வெறி நாய் கடிச்சு அப்படி இப்படி நிறைய சொல்கிறாங்க. நம்மளும் தான் ரோட்டில் நடந்து போகிறோம், எத்தனையோ நாய்கள் இருக்கிறதா சரி, பாசமாக தான் நம்மக்கிட்ட வருமே தவிர கடிக்கிறதுக்குன்னு எந்த நாயும் இது வரைக்கும் எனக்கு தெரியல. அது எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு எனக்கு தெரியல. உண்மையாக நமக்கு அந்த இறையருள் நம்ம மனசுக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக எந்த உயிரினங்களும் உங்களை தீங்கு செய்யவே செய்யாதுங்க. அப்படி வந்தால் கூட உங்ககிட்ட வரும்பொழுது அது அமைதியாக மாறிடுமே தவிர நிச்சயமாக உங்களை அது தொந்தரவே பண்ணாது. இதை நீங்கள் உணர்ந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் அந்த நாய் பற்றி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் யாராவது அந்த அந்த நாய்க்கிட்ட இருக்கிற அந்த அன்பு, நாயினே சொல்லக்கூடாது, அது ஒரு வாயிலா ஜீவன். ஸோ அந்த அன்பை உணர்ந்திருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணலாம். நிச்சயமாக உங்களோட ஆற்றல் அந்த அன்பு அந்த நாய்க்கிட்ட வெளிப்படும். அதே மாதிரி சில நேரங்களில் பாருங்களேன், அந்த இறைசக்தி உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுதோ இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் இறைவனை வழிபட்டாலும் சரி, கோவில்லையும் சரி, எங்கேயோ சில உயிரினங்கள், ஒரு பூச்சியாக கூட இருக்கலாம், அந்த நேரத்தில் எத்தனையோ வாட்டி வரும் போகும். ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்குன்னே அது மனசில் படும். கரெக்டாக ஒரு எறும்பாக கூட இருக்கலாம், எது வேணா இருக்கலாம்.
நம்ம வீட்டுக்கிட்ட அது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு வந்திருக்கும். இந்த பூச்சிலாம் இங்கே வரவே வராதே அப்படின்னு. அது பட்டர்ஃப்ளையாக இருக்கலாம், பூச்சியாக இருக்கலாம், எறும்பாக இருக்கலாம், புழுவாக இருக்கலாம், எது வேணா இருக்கட்டும். நிச்சயமாக ஒரு உயிரினம் உங்களை தேடி வருது அப்படின்னா இரையாற்றல், அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம கூட இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பறவைகள் நிறைய நம்ம வீட்டை சுற்றி இருக்கலாம், இல்லை நம்ம போகிற இடங்களுக்கு ஏதோ ஒரு பறவைகள் வரலாம். காகம் முதற்கொண்டு அத்தனை பறவைகளுமே நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணாலும் அந்த இறைசக்தி உங்கள் கூடவே இருக்குன்னு அர்த்தம். அதே போல் இன்னும் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு இந்த பிரபஞ்சம் தன் சம்மந்தப்பட்ட அந்த விஷயத்தை யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த மாதிரியான ஆட்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். இன்னும் இன்னும் இந்த பிரபஞ்சம் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், இன்னும் இந்த இறைசக்தியை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்போது அது சம்மந்தமான விஷயங்களை உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான ஆட்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். ஒரு ஒரு தியானம் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஒரு அதிர்வலை உள்ள கோவிலாக இருக்கலாம். எப்படின்னே நம்மளால சொல்ல முடியாது. இந்த மாதிரி விஷயங்களை இங்கே இருக்குது போங்க அப்படின்னு உங்களுக்கு அந்த பாசிட்டிவான எனர்ஜியான அதிர்வலை உள்ள இடங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். ஏதோ ஒரு மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு தெரிய வரலாம். நீங்கள் போய் உட்காரும் பொழுது அந்த cosmic எனர்ஜியை முழுமையாக அந்த இடத்துல நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. இவ்வளோ நாள் இந்த இடம் எனக்கு தெரியலையே, இப்போ திடீர்னு வந்தாங்க என்னமோ சொன்னாங்க அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி அந்த விஷயம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. நான் சொல்கிறது ரொம்ப கம்மி. அதே மாதிரி உங்கள் மனசு ரொம்ப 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 ஒரு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே இல்லை நன்றி உணர்வை வெளிப்படுத்திட்டே இருக்கும். குறையே சொல்கிறதுக்கு வார்த்தைகளே வராது. குறைகள் இருக்கலாம் லைஃப்பில், இல்லை உடனே எல்லாம் வந்து கிடச்சிரும், அப்படியே நம்ம கெட்டதெல்லாம் கிடச்சிரும் இல்லை. ஆனால் குறைய சொல்ல மாட்டோம். இதெல்லாம் எனக்கு இருக்கிறது எனக்கு ரொம்ப போதுமானதாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் நிறைவாக இருக்கேன் அப்படின்னு குறை சொல்லிட்டு இருந்த நாம நிறைய சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். நிறைய சந்தோஷமான வார்த்தைகளை பேசுவோம். நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம சந்தோஷ அதிர்வலையை வெளிப்படுத்துவோம். நிறைய நன்றி உணர்வு அதிகமாக இருக்கும். யாரை பார்த்தாலும் வாழ்த்தணும். உங்கள் மனசே ஒரு மாதிரி ஒரு உண்மையிலேயே ஒரு ஒரு ஞானி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருங்க. நம்ம மனசு பறந்து விரிஞ்சு எல்லார் மேலேயும் அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவோம். யார் நமக்கு செஞ்சாலும் செய்யலைனாலும் அவங்கள பற்றி நம்ம குறை சொல்ல மாட்டோம். அவங்க எனக்கு செய்யலையேன்னு வருத்தப்படவும் மாட்டோம். ஏன்னா எல்லாமே நம்மக்கிட்டே இருக்கே. நான் கேட்டால் இந்த பிரபஞ்சம் இந்த இரையாற்றல் எனக்கு கொடுக்கும் பொழுது நான் யார்கிட்ட போய் கேட்கணும்? நம்ம யார்கிட்டையும் கேட்குற நிலைமையே வராது. நீங்கள் 4 பேருக்கு கொடுக்குற நிலைமைக்கு மாறுவீங்க. இப்போ இல்லைனாலும் இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தியை உணர ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கு நீங்கள் 4 பேருக்கு உதவி செய்கிற அளவுக்கு வளருவீங்களே தவிர ஒரு நாளும் நம்ம நிலைமை கீழே போகவே போகாதுங்க. பிரபஞ்சத்தை இந்த இரையாற்றலை நீங்கள் உணர ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் கீழ் நோக்கி போகவே மாட்டீங்க. பஞ்சம், பசி, எது வந்தாலுமே உங்களோட வாழ்க்கை ஒரு கிரேட் அப்பில் தான் போகும், உயர்வாக தான் போகும். ஒரு நேரம் நான் சொல்கிற மாதிரி இல்லாமல் சில நேரங்களில் நம்ம டவுனில் போனாலும் நம்ம மனசு இருக்குது பார்த்தீங்களா, அது என்றைக்குமே டவுன் ஆகாது. அது திருப்பியும் உங்களை பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணி ஓட வச்சு மறுபடியும் உங்களை உயர்நிலைக்கு தான் கொண்டு போகும்.
அப்போ இந்த செல்வங்களெல்லாம் இந்த உலக வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஒரு டைமில் புரிய வரும். அப்போது இந்த இறை சக்தியை உணர்ந்தது தான் பெரிய செல்வம், இதுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய, நான் தான் பணக்காரன் அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தோணும். ஏன்னா இறை சக்தியே நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்ம பணக்காரங்க தானே, கோடீஸ்வரங்க தானே. இறைவனை எப்படியெல்லாம் சொல்கிறோம்ல, வைரம் வைடூரியம் மாணிக்கம், இந்த பிரபஞ்ச பேராற்றல், அற்புத சக்தி, அப்படிப்பட்ட சக்தி நமக்கு இருக்கு, வழி நடத்துதுன்னா வேற என்ன வேணும்? எந்த மனிதர்கள் நம்ம கூட இருந்தா என்ன, இல்லைனா என்ன, எதற்குமே நம்ம கவலைப்பட மாட்டோம். நம்ம எல்லாவற்றையும், நம்ம அத்தனை பேரையும் படைத்த அந்த இறையாற்றல் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்மளை விட பணக்காரங்க வேற யார் இருப்பாங்க? அந்த வகையில் நம்ம எல்லாரும் பணக்காரங்க தானே. அப்போது இந்த சந்தோஷம் கிடைச்சதுக்கப்புறம் இனிமேல் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் எல்லாத்தையும் ஈக்குவலாக பார்ப்போம். எல்லார் மேலேயும் ஈக்குவலான அன்பு நீ கொடுத்தா கொடுக்காடிக்கு போ, நீ என்ன கொடுப்பேன்னு எதிர்பார்த்து நம்ம செய்ய மாட்டோம். எது கையில் இருக்கோ கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். அடுத்த வேலைக்கு என்ன ஆக போகுதுன்ற பய உணர்வே வராது. நான் இதை எப்படி எனக்கு சரியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு கூட தெரியல, ஆனால் நான் உணர்ந்ததை நான் சொல்கிறேன். ஐயோ அடுத்த வேலைக்கு, இதுக்கு முன்னாடிலாம் அடுத்த வேலைக்கு என்னடா பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கைக்கு என்னடா நடக்கும், நமக்கு இன்கம் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் தோணும். ஆனால் இவ்வளவு நாள் வழி நடத்தி வந்த சக்திக்கு தெரியும் இனிமேல் என்னை எப்படி கூட்டிகிட்டு போகணும்னு நம்ம நினைக்கும் பொழுது அந்த அந்த ஒரு ஞானம் நமக்குள்ளே வந்துடும். அறியாமை அப்படிங்கிறது போய் அந்த வெளிச்சம் நமக்குள்ளே வர ஆரம்பித்தோடனே வாழ்க்கையில் சந்தோஷத்தை தவிர நமக்கு எதுவுமே இருக்காது. நம்ம கையில் பெருசாக பணம் இருக்காது, பெரிய பங்களா, காரு, வீடு இதெல்லாம் இல்லைனாலும் நம்ம பணக்காரங்க தான். ஏன்னா இது எல்லாத்தையும் தரக்கூடிய முக்கியமான ஒரு ஆற்றல். இதை விட நம்மளை வந்து அவரு கூடயே, அந்த இறை சக்தி கூடயே நம்மளை வந்து வச்சிட்டு இருப்பாங்க. நான் அவங்க கூடயே இருக்கிறத விட வேற என்ன நமக்கு வேணும்? அந்த தெளிவு வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம்தான். ஸோ நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் கம்மி. இதை விட அதிகமாக நீங்கள் பிரபஞ்சத்தை உணர்ந்தவங்க எத்தனையோ பேர் இந்த இறை சக்தியை உணர்ந்தவங்க இருப்பீங்க. அப்படி நீங்கள் இன்னும் அதிகமாக என்னெல்லாம் ஃபீல் பண்ணீங்களோ அதெல்லாம் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதையும் நான் உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இந்த இறையாற்றல், இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் கூடவே இருக்குது. அந்த சக்தி உங்களுக்குள்ளேயே அந்த energy இருக்குன்றதை உணர்ந்துக்கோங்க. என் கூட ஷேரும் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.